ஓம் தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் எண்பத்தி மூன்று. விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லாரிமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. இதுக்கு முந்தின பாடல்ல அபிராமி பட்டர் தியானம் பண்ணி நிர்விகல்ப சமாதி நிலை அடைஞ்சு கருவி கரணங்கள் எல்லாம் கழன்று ஒரு நிலையில இப்படிப்பட்ட ஆத்மானந்தம், இப்படி ஆழ்ந்த சுஷுப்தியில நமக்கு ஆழ்ந்த உறக்க நிலையில நமக்கு வந்து என்ன நடக்கிறதுங்கிற அனுபவமே தெரியாதோ, அதுல இருந்து எழுந்த பிறகுதான் நான் நன்கு உறங்கினேன் அப்படின்னு சொல்லுவோமோ, அப்படிப்பட்ட நிர்விகல்ப சமாதி, நானுங்கிற விஷயமே இல்லாம கருவி கரணங்கள்னு ஒண்ணுமே இல்லாம எல்லாம் ஓய்ந்த நிலையில இப்படிப்பட்ட ஆனந்த வெள்ளத்துல அவர் இருந்தார். அது எப்படி அம்பாள் அவருக்கு ரொம்ப எளிதாக அனுகிரகம் பண்ணினா அப்படின்னு சொன்னார். இந்த பாட்டுல அம்பாளை அர்ச்சனை பண்றவங்க, பூஜை பண்றவங்களுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றார். அந்த தியானத்துல வரக்கூடிய இன்பமே அவ்வளோ அதிகமா இருக்கே, மற்ற இன்பங்கள்லாம் முக்கியமா அப்படின்னு கேட்டா அம்பாள் வந்து பலன்கள்லாம் ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியா கொடுப்பா. யாருக்கு என்ன தேவையோ, யாருக்கு என்ன அவசியமோ அதுக்கேற்றார் போல அம்பாள் அவர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். ஒரு குழந்தைக்கு பால் தான் சாப்பிட முடியும்னா அந்த குழந்தைக்கு பாலை கொடுக்குறா. ஒரு குழந்தைக்கு முறுக்கு சாப்பிட முடியும்னா முறுக்கு, ஒரு குழந்தைக்கு சாலட் சாப்பிட முடியும்னா சாலட். யாருக்கு என்ன தேவையோ அதற்கேற்றார் போல, ஜீரண சக்திக்கு தகுந்தாற் போல அம்பாள் அவர்களுக்கு அனுகிரகம் பா செய்கிறாள். அம்பாளே தான் இந்த உலகத்துல தன்னை சரணாகதி பண்ணவங்களுக்கு நிறைய இம்மை பயன்களை கொடுக்குறா. அம்பாளை சரணாகதி பண்ணா போதும், யோகக்ஷேமம் வகாம்யகம். நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேணாம், நம்மளை பாத்துக்கிறது அவ பொறுப்பெடுத்துவா. அதே மாதிரி மறுமை இன்பத்தையும் அவளே அளிக்கிறாள். அது மட்டுமல்ல, முக்தியையும் அவளே அளிக்கிறாள். இந்த பாட்டுல மறுமை பயனை சொல்றார். இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான ஆஹ் வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றார்.
அதாவது நவவித பக்தின்னு சொல்லுவோம். ஆஹ் அம்பாளை வந்து அம்பாளின் விசேஷங்களை, அம்பாளின் மகிமைய ஸ்ரவணம் பண்றது, நிறைய கே கதை கேட்கறது, தேவி மகாத்மியம் கேட்கறது, லலிதா சஹஸ்ரநாமம் கேட்கறது, அம்பாளை பத்தின விஷயங்களை நம்ம மகிமைகளை காதா காது கொடுத்து கேட்கறது ஸ்ரவணம். அது உயர்ந்த பக்தி. நிறைய ஸ்ரவணம் பண்ணா மனசு ஃபுல்லா அந்த அந்த தாட்ஸே விரவி நிற்கும். ஸ்ரவணம். அப்புறம் வந்து ஸ்மரணம், அம்பாளே நினைச்சுன்னு இருக்கிறது எல்லா நேரமும். அப்புறம் பாத சேவனம், இந்த மாதிரி ந நவவித பக்திகள் அப்படின்னு இருக்கு. முக்கியமான பக்தியாக அர்ச்சனை, அம்பாளை அர்ச்சனை பண்றது, கீர்த்தனம் பாடுறது, அம்பாளை பத்தி நம்ம ஸ்தோத்திரம் பண்றது, அதெல்லாம் ஒரு பக்தி. இங்க வந்து முக்கியமா அர்ச்சனையை சொல்றார், பூஜை பண்றது. நம்மளே வந்து நல்ல மலர்களை கொண்டு அம்பாளின் திருப்பாதங்களில் நாம அர்ச்சனை பண்றது பத்தி இங்க சொல்றார். அப்படி பண்றவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் பகவானுக்கு அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது, நம்ம எல்லாருக்கும் பொதுவா பிடிக்கும். நிறைய அன்பர்களுக்கு இது ஒரு பெரிய சந்தோஷத்தை தரக்கூடிய தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அது ரொம்ப எளிதான விஷயம் இல்லை. பூவை கொண்டு நம்ம அங்க போடுறது வந்து பிசிக்கலா பண்ணாம நல்ல மனசை அங்க ஒரு ஒருமுகப்படுத்தி அங்க வந்து பூஜை பண்றோம் அப்படின்னு சொன்னா அங்க மூன்று விஷயங்கள் இருக்கணும். மனம், வாக்கு, காயம், இது மூன்றும் அந்த அந்த செயல்ல ஈடுபடணும். மனசால நாம நம்ம வந்து மனசை வந்து அங்க வைக்கணும். பூவை நம்ம கையால எடுத்து அங்க சாங்க அம்பாளுடைய திருப்பாதங்கள்ல நம்ம சாத்தும் போது மனம் அங்க இருக்கணும். அப்புறம் வாய் வந்து நாமத்தை சொல்லும் போதும் மனம் அங்க இருக்கணும். மனம் உடம்பால நம்ம பூவை போடுறது, மனசு அதுல இருக்கணும், வாக்கும் அதுல இருக்கணும். மனம், வாக்கு, காயம் மூன்றும் சேர்ந்து செயல்படுவதுதான் பூஜை. இது ரொம்ப ஈஸியா வாய்க்காது. இதுக்கு முன்னாடி நிறைய நம்ம வந்து சரியை பண்ணினோம்னு சொன்னா அதுக்கு கிரியை ஹெல்ப் பண்ணும். கிரியை பண்ணோம்னு சொன்னா யோகத்துக்கு அது ஹெல்ப் பண்ணும். முதல் படியாக இதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரங்கள் ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்கு. சரியைன்னா என்ன? மற்ற கோவில்கள்ல எல்லாம் இப்ப நிறைய பூஜைகள் நடக்கும் பொழுது அங்க போய் நம்ம பிரசண்டா இருக்கிறது, அங்க வந்து ஒரு அஹ் சிவனுக்கு அபிஷேகம் அப்படின்னா அங்க பால் கொண்டு போய் கொடுக்கறது, கோவிலுக்கு வந்து வே- எண்ணெய் கொண்டு போய் விடுறது, அங்க சுத்தம் பண்றது, அங்க ஒரு பூஜை நடக்க போறது, அர்ச்சனை நடக்க போறது, நிறைய வேலைகள் இருக்கும். பூவெல்லாம் கிளீன் பண்ணி கொடுக்கறது, அது மாதிரி நிறைய வேலைகள்லாம் இருக்கும். சரியைன்னா இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் பாக்குறது உட்கார்ந்து. அப்ப நம்ம அப்சர்வ் பண்ணும்போது நம்ம மனசுக்குள்ளார இதை பத்தின நல்ல தாட்ஸ் எல்லாம் போகும். நல்லா அந்த ஆம்பியன்ஸ்ல இருக்கிறது, அந்த சின்ன சின்ன பெரிய உடம்பு இது பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ற காரியமா இருக்காது. பூ ஆயறது இதெல்லாம் நம்ம அங்க உட்காந்து பண்ணும்போது கோவிலுக்குள்ளார உட்காந்துருக்கும் போது நம்மளுடைய தாட்ஸும் பியூரிஃபை ஆகும். தேவையில்லாத எண்ணங்கள் இல்லாம கொஞ்ச நாளைக்கு அதை பத்தின தாட்ஸ்லயே இருப்போமா, அது நம்மள அறியாம நமக்கு நிறைய பெனிஃபிட் பண்ணும்.
பண்ணி பார்த்தாதான் தெரியும் அதோடைய மகிமை. அது பேரு சரியைன்னு பேரு. சரியை பண்ண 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 நமக்கு கிரியைனா நாமே பூஜை பண்ண ஆரம்பிக்கும் போது அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பூஜை பண்ண ஆரம்பிக்கும் மனம் ரொம்ப அழகா நமக்கு கோஆபரேட்டிவா இருக்கும். இல்லாட்டினா என்ன, ஒரு பூ எடுத்து போடுவோம், ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ போடுறதுக்குள்ள எங்கேயோ போயிடும் மனசு. அதுவும் போடும்போது என்ன ஒரு ஆட்டிடியூட் வந்துரும்னா, நம்ம என்னமோ வந்து அம்பாளை அழகுபடுத்துறதா நினைச்சுண்டு அம்பாளுடைய பாதத்துல நான் இந்த பூவை வாங்கியிருக்கேன், நான் இதை ஆஃபர் பண்றேன், அதனால இந்த அம்பாள் வந்து அம்பாளுடைய கால்கள் மிக அழகா இருக்கு. உண்மையா அது? அப்படி கிடையாது. இது எல்லாமே என்ன, நமக்கு நம்ம மனசுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான். நம்ம தியானம் பண்றதுக்கு, நம்ம மனசு பியூரிஃபை ஆகுறதுக்கு, நம்மளுடைய பிறவிய நாம பிரயோஜனமா பண்ணிக்கிறதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள சாதனங்கள் இல்லையா? அதனால அம்பாளுடைய பாதங்களே வந்து கமலங்கள் தான். அம்பாள் தான் இது அத்தனையும் சிருஷ்டியே பண்ணியிருக்கா. அவ சிருஷ்டி பண்ணதுல இருந்து தான் அவளுக்கு ஆஃபர் பண்றோம். அதனால நம்ம வந்து நம்மளுடைய ஆட்டிடியூட அங்க காமிக்க கூடாது. எப்படி இருக்கணும் நம்மளுடைய ஆட்டிடியூடு? நாம வந்து மனசையும் சேர்த்து அங்க ஆஃபர் பண்ணணும். நம்ம மனசுல எந்த விதமான விகாரங்கள் இருந்தாலும், அம்மா நான் வந்து இந்த பூவை ஆஃபர் பண்றேன், என் மனசை பியூரிஃபை பண்ணு, என் மனசுல நிறைய அன்பை கொடு, எல்லார்கிட்டையும் நான் கருணையோட நடந்துக்கணும், அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிறைய தபஸ் பண்ணணும், நிறைய ஞானத்தை பெறணும். எட்டு விதமான புஷ்பங்களை சொல்றாங்க. பகவானுக்கு சாற்ற வேண்டிய எட்டு விதமான புஷ்பங்கள்ல முதல் புஷ்பம் எது தெரியுமா? அஹிம்சா பிரதமம் புஷ்பம். அஹிம்சை, யாரையும் நான் வந்து மனசு நோக பேசக்கூடாது, யாரையும் நான் ஹர்ட் பண்ணக்கூடாது, உடம்பாலேயோ மனசாலேயோ வாக்காலேயோ நான் ஹர்ட் பண்ணாம இருக்கணும், அதுக்காக நான் இந்த மலரை ஆஃபர் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசால வந்து நிறைய அம்பாளுக்கு நிறைய பூ, வகை வகையான பூக்கள் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எத்தனை படிக்கிறோம், பாட்டலி குசும பிரியா, மந்தார குசும பிரியா, சைத்தன்ய குசும பிரியான்னு கூட இருக்கு. சைத்தன்யம் இல்லைன்னா இந்த உடம்பு வெறும் பிணம் இல்லையா? எதனால இந்த உடல் இயங்கி கொண்டிருக்கோ அந்த சைத்தன்யம் அங்க உடம்புல வீற்று இருக்கு அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய நல்ல உணர்ச்சிகளையும் அந்த சைத்தன்யத்துல சைத்தன்யம் இருக்கனால இந்த உடல் இயங்கிட்டு இருக்கு. இந்த உடல் இயங்குறதுனால இந்த மனசுல நல்ல எண்ணங்கள்லாம் வரணும். அஹிம்சை, தயா, எல்லா உயிர்களிடத்திலும் நான் கருணையோட இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நிறைய தவ வலிமையோட இருக்கணும், நிறைய தபஸ் பண்ணணும், ஸ்ரத்தையோட இருக்கணும், ஞானத்தோட இருக்கணும். இப்படி நிறைய நம்ம இந்திரிய நிகிரகம் பண்ணணும், புலன்களை கண்டபடி அலைய விடாம இருக்கணும். இதெல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சமான புஷ்பங்கள். இதெல்லாம் மனசுல நம்ம நல்லா வச்சுட்டு சைத்தன்யம் அந்த ஹிருதயத்துல இருந்து நம்ம போய் நம்ம வந்து மலர ஆஃபர் பண்ணினோம்னு சொன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால இங்க என்ன சொல்ற, இந்த அர்ச்சனை பண்றதுங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சரியை மத்தவங்க செய்யறத பாக்குறது, கிரியை நம்மளே பூஜை பண்றது, அதுக்கப்புறம் யோகம். இது ரெண்டும் ஒழுங்கா பண்ணினோம்னு சொன்னா யோகத்துக்கு நமக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். யோகம்னா தியானம். பகில் வெளியில என்னெல்லாம் பூஜைகள்லாம் பண்றோமோ, என்னெல்லாம் பாக்குறோமோ அதெல்லாம் நம்ம அந்தர்முகமா செய்யறதுக்கு மிகுந்த பிரயோஜனத்தை கொடுக்கும். நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ரொம்ப உபகாரம் பண்ணும். மனசால நம்ம தியானம் பண்ணணும், மானசீகமா நம்ம பூஜை பண்ணணும்னு சொன்னா அதுக்கு நிறைய நாள் நம்ம வெளியில பண்ணி பழகி இருந்தாதான் மானசீகமான பூஜை பண்ண முடியும். அது ரொம்ப உயர்ந்தது. எந்த காலத்துல வேணாலும் பண்ணலாம். நம்ம ராத்திரியில கால காலங்கத்துல மூணு மணிக்கு எழுந்துட்டோம், அப்ப எல்லாரையும் தொந்தரவு பண்ண முடியலன்னா எழுந்து உட்கார்ந்த வண்ணம் நம்ம மனசுல பூஜை பண்ணலாம் அம்பாளுக்கு. எப்ப வேணும்னாலும் நம்ம கை நிறைய நல்ல ரோஜா புஷ்பங்கள், நல்லா அப்படியே குளிர்ச்சி பொருந்திய, தொட்டாலே அந்த தண்ணியெல்லாம் கையில வந்து படுறது தெரியணும். அப்படி நிறைய ஆஹ் கையால மல்லிகை புஷ்பங்கள், ரோஜா புஷ்பங்கள்லாம் எடுத்து அம்பாளுடைய திருப்பாதங்களை மனசுல தியானிச்சு அதுல போட முடியும். அதற்கு நேரங்காலமே கிடையாது, எப்ப வேணா நம்ம வழிபட முடியும். அதற்கு ஆனா முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் பிசிக்கலா நிறைய பண்ணணும், வெளியில நம்ம நிறைய பண்ணணும். பண்றது ஈஸி கிடையாது. அதனாலதான் நம்மளுக்கு சஹஸ்ரநாமம்ங்கிறதே வச்சிருக்காங்க. அது அவங்களுக்காக வச்சது இல்லை, நமக்காக வச்சதுதான். ஒரு நாமத்துல நம்மளால மனசை நம்மளுடைய வழிக்கு கொண்டு வர முடியாது. மனசு எங்கேயோ ஓடும். ஒரு பத்து நாமா சொல்றதுக்குள்ளார அடுத்தது வேற எங்கேயோ போயிடும். அதனால திரும்ப கொண்டு வந்து வை, அம் திரும்ப கொண்டு வந்து வை, மனசை வந்து திரும்ப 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 அம்பாளுடைய திருப்பாதங்கள்ல வச்சு பழகு அப்படிங்கிறதுக்கு தான் ஆயிரம் திருநாமங்கள். இங்க என்ன சொல்றார்? விரவும் புது மலரிட்டு. விரவும் அப்படின்னா பல வகையான, சின்ன புஷ்பம், பெரிய புஷ்பம், மணமுள்ள புஷ்பம், மணமில்லாத புஷ்பம், பல வகையான வண்ண வண்ண மயமான புஷ்பம், மணம் மிக்க புஷ்பம், பல வகையான மலர்களை. அதுவும் எப்படிப்பட்ட மலர்கள்? நேத்திக்கு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சதுல புது மலர் இட்டு அன்னைக்கு பூத்த புஷ்பங்கள். எப்பேற்பட்ட விஷயம் இல்லையா? இப்பெல்லாம் நமக்கு கிடைக்கிறதே பெரிய அபூர்வமா இருக்கு. யார்கிட்டயாவது நந்தவனம் இருந்தது, கார்டன் இருந்தது, அவங்க வீட்லயே பூ பறி பூ பறிக்க முடியும்னா நம்ம கையால ஃப்ரெஷ்ஷா பறிச்சு கொண்டு வந்து அதுக்கு அதை பூஜைக்கு உபயோகப்படுத்துறது மிகவும் உச்சிதம் இல்லையா? அப்படிப்பட்ட புது மலரிட்டு, அதுவும் பூக்கள்லாம் ஆஃபர் பண்ணும்போது அதுல முள் இல்லாம, இல்ல தேவையில்லாத அழுகின போர்ஷன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு நீ கிளீன் பண்ணிட்டு அப்புறமா நம்ம ஆஃபர் பண்ணணும். புது மலரிட்டு நின் பாத விரை கமலம். விரை கமலம்னா அம்பாளுடைய திருப்பாதங்களே தாமரை இல்லையா? அம்பாளுடைய எதுதான் தாமரை இல்லை, அம்பாளுடைய கை தாமரை, அம்பாளுடைய கண் தாமரை, பா உதடுகள் தாமரை, காது தாமரை, எல்லாமே தாமரை தான். அம்பாளுடைய திருப்பாதங்கள் கமலம். அதுவும் எப்படிப்பட்ட கமலம்? விரை கமலம், மனம் மிக்க கமலம். உன்னுடைய விரை கமலங்களுக்கு இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார். இரவும் பகலும் காலையில கோவில்ல எல்லாம் பாக்குறோம், ஆறு கால பூஜைங்கிறோம். இப்பெல்லாம் அத்தனை பூஜை நடக்கிறது இல்ல, பட் இருந்தாலும் ஆறு கால பூஜைன்னு இருந்தது இல்லையா? ஒரு காலத்துல நடந்துட்டு இருந்தது. இப்பெல்லாம் வந்து சாய் ரட்சைக்கு பூஜை, காத்தால பூஜை, நண்ப நண்பகல்ல பூஜை அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் நாலு நாலு வேளைக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். நாலு வேளை நடக்கும். அந்த மாதிரியான பூஜைகள்லாம் வந்து கோவில்ல நடக்கும். அதே மாதிரி நம்மளால வீட்டுல பண்ண முடியுமா அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது பாசிபிள். அப்படி இல்லாட்டினா மானசீகமா எப்ப வேணும்னாலும் நம்ம பூஜை பண்ணலாம் அம்பாளுக்கு. இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார், இறைஞ்சன வணங்க வல்லார். ஏன் வல்லார்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டா ரொம்ப எளிது கிடையாது இது. போர் அடிக்காம பண்ணணும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு பிரேக் வேணும், தினம் பூஜை பண்ணி பூஜை பண்ணி சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. கோவில் எல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்கிறது உணர்வு மயமான சைத்தன்ய ரூபமான சுவாமி அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் மனசுல இருந்ததுன்னு சொன்னா அங்க உட்கார்ந்து போன் பேசவோ வேற வெட்டி கதைகள் பேசவோ எதுவுமே பேச மாட்டோம். அங்க கோவிலுக்குள்ளார போயாச்சு அப்படின்னு சொன்னா, அதுவும் முக்கியமா அந்த சன்னிதானத்துல உட்கார்ந்து நம்ம பேசவே கூடாது இல்லையா? வேற விஷயங்கள். பூஜை நாளும் பகலுமா தினம் அதே பூஜை தான் பண்றாங்க, ஆனா வேற வார்த்தைகள் எதுவும் வாயிலிருந்து வரக்கூடாது. அங்க இருக்கிறது உணர்வு மயமான சைத்தன்ய ரூபம். அங்க உட்கார்ந்து இருக்கிறது நம்மளையெல்லாம் படைச்சு காத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பக்தியோட நம்ம ஸ்ரத்தா பக்தி குறையாம இருந்தோம்னு சொன்னா அந்த கோவிலே வந்து எவ்வளவு சிறப்பாக விளங்கும். நம்ம சில கோவில்லாம் பார்த்தோம்னா அங்க இருக்கிற பூஜாரிகள் வேற வே வார்த்தையே பேச மாட்டாங்க, ஜபம் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம போனா பிரசாதம் ஏதாவது குங்கும பிரசாதம் ஏதாவது கொடுப்பாங்க, தீபார தீபாராதனை காட்டுவாங்க, திரும்ப ஜபம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சந்நிதிகள்ல எவ்வளவு ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம பார்த்திருப்போம் நம்ம. அதே மாதிரி இரவும் பகலும் இறைஞ்சவல்லான்னு அது ஈஸி கிடையாது. வன்மை வேணும், நிறைய மனத்தின்மை வேணும், நிறைய நம்மளுக்கு மனசுல வலிமை இருந்தாதான் அந்த மாதிரி நான் இரவும் பகலும் அம்பாளையே புடிச்சுட்டு இருக்க முடியும். இல்லாட்டினா ரொம்ப ஈஸியா சி கொஞ்ச நாழி வேற ஏதாவது பார்ப்போமே, போர் அடிக்கிறது, இதையே எவ்வளவு நாழி பண்றது அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான சலிப்பு தட்டாமல் அப்படி வணங்கும் வணங்குகிறவர்கள் அவர்களுக்கு எப்பேற்பட்ட பதவி கிடைக்கும்னு சொல்றார் பாருங்க. இமையோர் எவரும் பரவும் பதமும். இமையோர்னா தேவர்கள், தேவர்கள் எல்லோரும் வழிபடக்கூடிய பதம். பதம்னா பதவி. என்னது? தேவேந்திரன் இல்லையா? தேவேந்திர பதவி, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய தேவேந்திரன் அப்படிங்கிற பதவி கிடைக்கும். அதாவது நம்ம இந்த இந்த உலகத்துல யாரு நூறு யாகங்கள் பண்றாங்களோ அவங்களுக்கு தேவேந்திரனுடைய பதவி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா அம்பாளை பூஜை பண்ணாலே இது ஈஸியா வந்துடும். நூறு யாகம் பண்ணணும்ன்ற ஸ்ட்ரெயின்லாம் இல்லை. அம்பாளை மாத்திரம் நம்ம பூஜை பண்ணோம்னா போதும், அதுவே நம்மளுக்கு தேவேந்திர பதவியை கொடுக்கும். நமக்கு வேணுமா வேண்டாமாங்கிறது வேற கேள்வி, ஆனா அது கொடுக்கக்கூடிய வன்மை படைத்தது.
இமையோர்னா தேவர்கள். தேவர்கள் எல்லோரும், நம்ம நிறைய தேவர்களை வழிபடுறோம். வாயு பகவான்கிறோம், அக்னி பகவான்கிறோம், ஆஹ் வருண பகவான்கிறோம். அதாவது நம்மளுடைய உடம்புலயே எத்தனையோ தேவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய வலிமையெல்லாம் நம்ம பாக்குறோம். ஆஹ் கண்ணுல வந்து சூரிய பகவான் இருக்கார், மூக்குல வந்து அஸ்வினி குமாரர்கள், அப்புறம் வந்து காதுல திக் தேவதாஸ், வாக்கு வாயில வந்து வருண தேவதை, கையில இந்திரன், அந்த மாதிரி நிறைய சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி உடம்பு முழுக்க தேவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் நம்ம இயங்கி கொண்டிருக்கிறோம். நம்ம எப்ப சுறுசுறுப்பா நல்ல காரியங்கள் செய்யணும், நல்ல உத்வேகமா நமக்கும் அந்த சமூகத்திற்கும் பிரயோஜனமா பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழணும், தர்மத்தை கடைபிடிக்கணும், நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த வேர்ல்டுக்கு நிறைய சர்வீஸ் பண்ணணும், நம்ம லெஸ் கன்சியூம் பண்ணி நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும், உலகத்துக்கு நம்மளால ஆன நிறைய காரியங்களை செய்யணும், நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த இந்த உடம்போட சக்தியை நல்ல விஷயத்துல பிரயோஜனப்படுத்தணும் அப்படின்னு ஒரு உற்சாகமா இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உடம்புல தேவர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதம் நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். எப்பெல்லாம் நம்ம சோர்வாகி எப்ப பாரு கையில போனை வச்சுட்டு படுத்துட்டு இருந்தோம்னு சொன்னா நம்மளுடைய தேவர்கள்லாம் நம்ம கிட்ட ரொம்ப சேடா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தேவர்கள், தேவர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு ரொம்ப வேணும். தேவர்களின் வலிமையை நம்ம பார்த்து அவ்வளவு ஆச்சரியப்படுறோம். அப்ப அவங்களுடைய அவர்கள் எல்லாம் புகழக்கூடிய தேவேந்திரனுடைய வலிமை எப்படி இருக்கும், யாருடைய ஏவலால் இவர்கள் எல்லாம் வேலை செய்கிறார்களோ அப்படிப்பட்ட தேவேந்திர பதவி கிடைக்கும். அது மட்டும் இல்ல, தேவேந்திரன்னா இப்போ ஒரு கலெக்டர் அப்படின்னா கலெக்டருக்கு என்ன பேக்கேஜ், அது மாத்திரம் இல்ல, வீடு கிடைக்கும், வெஹிக்கிள் கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இங்கேயும் சொல்றார், தேவேந்திர பதவி மாத்திரம் இல்லப்பா, அதை தவிர்த்து ஐராவதம் கிடைக்கும். ஐராவதம்னா என்ன தெரியுமா? வெள்ளை யானை, அங்க இருக்கக்கூடிய தேவேந்திரனுடைய யானை. நம்ம எல்லாம் இங்க டூ வீலர்ல போறோம், கார்ல போறோம், யாராவது குதிரை ஒரு ரோட்ல போனாலே ஆணு பாக்குறோம். யார்கிட்டயாவது யானை வச்சிருக்காங்கன்னா யானை வச்சிருக்கிறவனே நம்ம ஆச்சரியமா பார்ப்போம், அது யானைக்கு சாப்பாடு போட்டு பாத்துக்கிறானே, அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த ஐராவதம்ங்கிற யானை யார்கிட்ட இருக்கு? தேவேந்திரன் கிட்ட இருக்கு. வெள்ளை யானை, நான்கு தந்தங்கள் உடைய ஜொலிக்கின்ற வெள்ளை யானை. யானை பறக்கும். இந்த யானை வந்து தேவேந்திரனுடைய வாகனம். அது மட்டுமல்ல, பகீரதி, நம்ம இங்க இருக்கக்கூடிய கங்கையே எவ்வளவு புனிதமான விஷயமா பாக்குறோம். நம்ம நம்மளுடைய கங்கா மாதா கி ஜெயின்னு எப்படி சொல்றோம், கங்கா ஸ்தோத்திரம் பாடுறோம், கங்கைக்கு ஆரத்தி பண்றோம். கங்கா மாதா வந்து எல்லாரையும் புனிதப்படுத்துகிறாள் அப்படின்னு நம்மளுடைய பிலீஃப் இல்லையா? வந்து எந்த தண்ணி வேணா பொல்யூட் ஆகும், கங்கை நதியை பொல்யூட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றோம்.
இங்க இருக்கிற கங்கையே அப்படி இருக்கியா, இந்த கங்கை வர்றது வந்து ஆகாயத்துல இருந்து வருது. அந்த ஆகாச கங்கை வந்து தேவேந்திரனுடையது. அவன் எப்ப வேணாலும் அதுல போய் ஸ்நானம் பண்ண முடியும். பிரைவேட்டா இருக்கு. அங்க தேவலோக பெண்கள்லாம் யூஸ் பண்ற ஒரு இடம் அது பகீரதி. அங்க ஆகாயத்துல இருக்கக்கூடிய கங்கை. அப்புறம் உறவு. உறவுனா மன, அதாவது வலிமை, உடல் வலிமை, மன வலிமை. நான் சொன்னேன் இல்லையா, எல்லாம் வந்து வெறும் தேவர்கள் நம்ம உடம்புல பிளஸ் பண்ணாலே நமக்கே இவ்வளவு சக்தி இருக்கே, தேவேந்திரனுக்கு அப்ப எவ்வளவு சக்தி இருக்கும். இவ எல்லாரையும் விட ஹெட் அவரு. எத்தனையோ படை, ஏதோ எத்தனையோ போர்கள் எல்லாம் ஜெயிச்சிருக்காரு, பயங்கரமான வஜ்ராயுதம் வச்சிருக்காரு, பயங்கர உடல் வலிமையும் மன வலிமையும் உடையவராக இருக்கிறார். பேர்பட்ட பதவி, உறவு கிடைக்கும், நல்ல ஒரு உடல் வலிமையும் மன வலிமையும் உடையவர்களாக இருப்பார்கள். அதுக்கப்புறம் குலிசம். குலிசம்னா வஜ்ராயுதம். படிச்சிருப்போம் நம்ம. ததீசி முனிவர் அவருடைய முதுகெலும்பிலிருந்து உண்டானதுதான் இந்த வஜ்ராயுதம். அது வந்து தேவேந்திரனுடைய சொத்து. எப்பேற்பட்ட ஆயுதத்தையும் வெல்லக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்தது இந்த வஜ்ராயுதம். அதை வஜ்ராயுதத்தை தோற்கடிக்கவே முடியாது, அப்படிப்பட்ட குலிசம். அப்புறம் மேல என்ன, கற்பக காவு. ஒரு கற்பக மரம் இருந்தாலே கற்பக விருட்சத்தின் பெருமை தெரியுமா? கேட்டது அத்தனையும் கொடுக்கக்கூடிய வலிமை படைத்தது கற்பக விருட்சம். இப்ப நம்ம வீட்டுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ப்ரொக்யூர் பண்றோம். இப்ப சாமான் வாங்கி சேர்க்கிறோம், எத்தனையோ விஷயங்களை வாங்குறோம், அதை ஜாகிரதையா வச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்றோம், அதுக்கப்புறம் அதை டிஸ்போஸ் பண்றோம், திரும்ப வாங்குறோம். இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒரு வீடுன்னா ஆப்ரேட் பண்ணா எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி கற்பக விருட்சத்தை போய் நம்ம ஒண்ணும் கஷ்டப்படவே தேவையில்லை. புளி சாதம் வேணும்னா புளி சாதம், சக்கரை பொங்கல் வேணும்னா சக்கரை பொங்கல், வீடு வேணும்னா வீடு, டக்கு டக்குன்னு என்ன கேட்டாலும் கிடைக்கும். எதையும் கொடுக்கக்கூடியது கற்பக விருட்சம். ஒரு கற்பக விருட்சம் இருந்தாலே அவனுடைய வலிமையை சொல்லி முடியாது. அவன்கிட்ட ஒரு நீடுன்னு ஒரு விஷயமே இருக்காது. இங்க என்ன சொல்ற, கற்பக காவு, கற்பக சோலை, கற்பக மரங்கள் நிறைய அடர்ந்த சோலை, அதையும் உடையவன் இந்த தேவேந்திரன். இந்த தேவேந்திர பதவி கிடைக்கும் யாரு வந்து நல்ல வண்ண வண்ண மனம் மிக்க மலர்களால், நல்ல புதுமையா புது மலர்களால் அம்பாள நல்ல ஆட்டிடியூடோட, மனசுல நல்ல எண்ணங்களோட, அம்மா எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடு, வாழ்க்கை பிரயோஜனமா வாழும்படி பண்ணு, பெரிய விஷயத்த புடிச்சுக்கணும் நானு, முக்திக்காக என்னுடைய மனசை திருப்பு, அந்தர்முகமா என்னுடைய மனசை திருப்பு திருப்பு, வெறும் இந்த புலனின்பங்களோட என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுற மாதிரி பண்ணிடாதே, நான் எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்போட இருக்கணும், கருணையோட இருக்கணும், என்னாலான நல்ல உபகாரங்களை செய்யணும் உலகத்துக்கு அப்படிங்கிற நல்ல மனசோட உன்னுடைய பாதங்கள் மனம் மிக்க தாமரை பாதங்கள், உன்னுடைய பாதங்களில் இரவும் பகலும் நாள் பொழுது பார்க்காம போர் அடிக்காம சலிப்பு ஏற்படாத வண்ணம் மன வலிமை உடையவர்களாக இறைஞ்ச வல்லார்க்கு என்ன கிடைக்கும்? இமையோர் எவரும் பரவும் பதமும், தேவர்கள் எல்லோரும் புகழக்கூடிய தேவேந்திர பதவியும். அது மட்டுமல்ல அப்படின்னு சொன்னா போதும். ஆக்சுவலா நம்மளுக்கான தெரியாது இல்லையா, தேவேந்திர பதவின்னு சொன்னா அதுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ்ன்னு நமக்கு தெரியாதுனால அதையும் சேர்த்து சொல்றாரு. ஐராவதம்ங்கிற யானை கிடைக்கும், அப்புறம் ஸ்நானம் பண்றதுக்கு கங்கை மாதா கிடைப்பா, அதுக்கப்புறம் நல்ல உடல் வலிமை, மன வலிமை, வஜ்ராயுதம், அப்புறம் கற்பக சோலை, இது அத்தனையும் உடையவராக நல்ல சந்தோஷமாக வாழ்வார்கள். எங்க இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுமையில் இதெல்லாம் அவர்கள் கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு அபிராமி பட்டர் இந்த பாடல்ல சொல்றார். இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லாரிமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.